வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை ஸ்டைலில் நல்லா மொறு மொறுன்னு ஒரு உளுந்து வடை, மெது வடை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப் அளவு உளுந்து எடுத்திருக்கேன். இது ஒரு 150லேருந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ இதை நல்லா கழுவிட்டு 2-3 முறை நல்லா வந்து உரசி உரசி இந்த மாதிரி கழுவிட்டு இது மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா 2-3 வாட்டி நல்லா உரசி உரசி கழுவிட்டு இப்போ இதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். அப்புறம் நம்மளுக்கு முக்கியமான விஷயம், ஊறின பிறகு நம்ம உளுந்து வந்து கழுவக்கூடாது, தண்ணியை இருத்துட்டு அரைக்கணும். அதுதான் பக்குவமாக கொஞ்சம் மெனக்கெட்டு பக்குவமாக செஞ்சோன்னா நல்லா மெதுவடை சூப்பராக மொறு மொறு செம்மையாக வரும். இப்போ இது ஒரு 1 மணி நேரத்துக்கும் மேலே 2 மணி நேரத்துக்குள்ளே ஊறட்டும். பாருங்கள், நல்லா ஒரு 1.5 மணி நேரமாக உளுந்து ஊறிட்டு இருக்குது. இப்போ இந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கிட்டு இந்த உளுந்தை வந்து கிரைண்டரில் போட்டு ஆட்டிக்கலாம். மிக்சியை விட கிரைண்டரில் போட்டு ஆட்டும்போது தான் வடை மாவு நல்லா வரும், வடையும் நல்லா சூப்பராக வரும், ரொம்ப நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக வரும். தண்ணி வந்து ரொம்ப ஊற்றக்கூடாது, கொஞ்சம் தெளித்து தெளித்து தான் ஆட்டணும். நம்ம தண்ணி ரொம்ப தர தரன்னு ஊற்றிடக்கூடாது. நல்லா திக்காக கை வச்சு நல்லா வழித்து வழித்து விட்டு ஓரமெல்லாம் சரி பண்ணி ஒதுங்கின உளுந்தெல்லாம் தள்ளி அரைச்சிக்கணும். இதெல்லாம் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா நான் வழித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து நானே மாவு வந்து கட்டியாக திக்காக தான் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிருக்கேன். இதில் கொஞ்சம் கலரிங்க்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு ஸ்பூன் கோபுரமாக அரிசி மாவு, கொஞ்சமாக பெருங்காயம், இதுக்கப்புறம் உப்பு இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்கலாம். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் பச்சை மிளகாலாம் அது அதிகமாக போட்டால் ஒரு டேஸ்ட்டு, கம்மியாக போட்டால் ஒரு டேஸ்ட்டு. அந்த மாதிரி மிளகு போட்டு செய்வாங்க, சீரகம் போட்டு செய்வாங்க. இஞ்சி ஒரு பிஞ்சு பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். அப்புறம் பச்சை மிளகா 2, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம ஒரு டிஸ்க்கு வச்சோ இல்லை கையாலேயோ கலந்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த அளவு இருக்கணும் மாவு. தண்ணி தொட்டுட்டு நம்ம எடுத்தோன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வாணலில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா முதல்ல எண்ணெய் தான் முக்கியம், ரொம்ப எண்ணெய் நல்லா சூடு ஏறட்டும். இப்போது நல்லா எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், மாவு வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு உருண்டை உருட்டிக்கலாம். உருட்டிக்கிட்டு இப்படி பண்ணிவிட்டு ஹோல்ஸ் கட்டை விரலால் போட்டு எண்ணெயில் விட்டுறணும், அவ்வளோதான். இதே மாதிரி இன்னொன்று போட்டு காட்டுறேன் பாருங்கள்.
இதே மாதிரி எல்லாமே போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக செவந்துருக்கிறத நம்ம கொஞ்சம் ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கலாம். எது நல்லா செவந்துருக்கோ இதை வந்து ஒரு வடக்கம்பியால் இல்லை ஜல்லியால் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவர விட்டு எண்ணெய் வாசலாம் அடங்கின பிறகு எடுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம ஒரு ஒரு பக்கமும் எது எது வெள்ளையாக இருக்கோ அந்த பக்கம் செவந்து இருக்கிறத இப்படி இப்படி திருப்பி விட்டு நல்லா எடுத்து சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, டீ கடையிலலாம் வந்து கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும்போதே எடுத்து வச்சுக்குவாங்க. டபுள் ரோஸ்ட்டு முறைன்னு சொல்லுவாங்க அதை. கொஞ்சமாக கலரிங் வரும்போதே எடுத்து வச்சுக்குவாங்க. அப்போ வந்து கஸ்டமர் வரும்போது அந்த நேரத்துக்கு தான் அப்போ சூடாக போடுற மாதிரி போட்டு எடுக்கும்போது அப்போ ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து நல்லா மொறு மொறுவாக ரொம்ப நேரம் வரைக்கும் இருக்கும். அந்த மாதிரியும் செய்யலாம். இப்போ நம்ம அது மாதிரி சாப்பிட்டா உடம்புக்கு ஆனால் கெடுதல் அது. அதனால தான் டீ கடையிலெல்லாம் வெளியில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறது. அந்த மாதிரி டபுள் ரோஸ்ட்டுனா எண்ணெய் வந்து காய்ச்சின எண்ணெயிலே திருப்பி திருப்பி பொரித்து எடுக்கிறது. இப்போது இந்த கலரிங் போதும்னா இந்த கலரிங்கில் நான் எடுத்துக்கிறேன். பாருங்கள், வடை வந்து எவ்வளோ சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு நல்லா அந்த கடலை மாவு சேர்க்கறதுனால இந்த கலர் வரும். இப்போ இது நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். எண்ணெயும் ரொம்ப குடிக்காது. இப்போ கொஞ்சம் ஒயிட்டாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த பக்கம் திருப்பி போட்டு எடுத்து எல்லாத்தையும் இதேமாரி எடுத்துகிட்டு பார்க்கலாம்.
அது அந்த பழைய ஒரு ஆளு கூட இருந்தான், அவன் நம்ம தந்து போயிட்டான் அவன்.
பாருங்கள், வடை ரெசிபி சூப்பராக வடை ரெடி ஆகிடுது. இதேமாரி விசேஷ தினத்திலலாம் இந்த மாதிரி செய்யலாம். வெங்காயம் போடாமலும் செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kathambam 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.